அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to F M Samayal. Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சூப்பரான உருளைக்கிழங்கு களியாக செய்ய போகிறோம். செய்முறையை பார்த்துருவோம், வீடியோக்குள்ளே வாங்க. இப்போ வந்து அடுப்பை ஆன் பண்ணியிருக்கேன். ஒரு கடாய் வச்சுருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஒரு சின்னதாக பட்டை, ஒரே ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய் மட்டும் போட்டுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயமாக எடுத்திருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயமாக இருந்தால் ரெண்டு போட்டுக்கோங்க. ஒரு பச்சை மிளகா போட்டு கொர கொரப்பாக அரைச்சிக்கணும், நைஸாக அரைக்கக்கூடாது. நல்லா வந்து இதை வதக்கி விட்டுட்டு தக்காளியை வந்து நம்ம கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். நான் ஒரு தக்காளி தான் எடுத்திருக்கேன், பெரிய தக்காளியாக. நீங்கள் ரெண்டு தக்காளி சேர்த்துக்கோங்க சின்னதாக இருந்தால். அதையும் நம்ம வதக்கி விட்டுப்போம். அதுக்கு முன்னாடி என்னோடய எஃப்எம் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. எனது வீடியோவுக்கு யூஸாக இருக்கும். அனைவரும் லைக் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ இதுக்கு வந்து பிரியாணி இலைன்னு சொல்லுவோம், வில்வ இலைன்னு. அதில் ஒன்று கட் பண்ணி போட்டிருக்கேன். புதினா, மல்லி, கருவேப்பிலை கொஞ்சமாக போட்டு இதோட சேர்த்து வதக்கி விட்டுருக்கேன். இதுக்குள்ள மசாலா வந்து வறுத்து அரைத்த மசாலா ஒரு டீஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன், மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன். நீங்கள் வறுத்து அரைத்த மசாலா இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் வந்து கரம் மசாலா ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு தண்ணி தெளித்தா மாதிரி நம்ம வந்து நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி, இதில் வந்து தண்ணி ஊற்றக்கூடாது, தெளித்தா மாதிரி தண்ணி ஊற்றணும். ஊற்றி இது வந்து வெங்காயம், தக்காளி, மசாலாலாம் வந்து அந்த பச்சை வாசனைலாம் போய் நல்லா வெந்து வருன்னு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கணும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் சேர்த்து அதையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. இதுக்கு உருளைக்கிழங்கு நாலு உருளைக்கிழங்கு எடுத்து நான் வந்து தனி பாத்திரத்தில் தான் வேக வச்சேன். இது முக்கால் பதம் அளவுக்கு தான் வெந்து வருன்னு. அதனால் நான் தனி பாத்திரத்தில் வேக வச்சு தோல்லாம் உரித்து முக்கால் பதத்துக்கு வேக வச்சேன். விஸ் நீங்கள் குக்கராக இருந்தால் ஒரு விசில் விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆனால் குலைவாக உருளைக்கிழங்கு இருக்கக்கூடாது இந்த ரெசிபிக்கு. நல்லா வந்து இந்த மசாலாலாம் இந்த உருளைக்கிழங்குல படுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது சூப்பராக இருக்கும். கீ ரைஸோடு சாப்பிட்லாம். இது அஞ்சு கறி சோறுன்னு சொல்லுவாங்க. அதோட இந்த உருளைக்கிழங்கு களியாகவும் செய்வாங்க. சூப்பராக இருக்கும். சாதா ரைஸோடையும் சாப்பிட்லாம், சப்பாத்தி, இட்லி, தோசைக்கும் சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். இப்போ வந்து தேங்காய் வந்து கால் டீஸ்பூன் அளவுக்கு போட்டு தேங்காய் வந்து அரைச்சி வச்சுருக்கேன். அந்த தேங்காயில் வந்து நம்ம நாலு டீஸ்பூன் மட்டும் போட்டால் போதும். இந்த நாலு உருளைக்கிழங்குக்கு நம்ம அதிகமாக தேங்காய் சேர்க்கக்கூடாது, ஆனால் தேங்காய் சேர்க்கணும். நாலு டீஸ்பூன் பெருஞ்சீரகம் ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம அதே மிக்சி ஜாரில் வந்து ஒரு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. கா கப்புக்கு கம்மியாக போட்டுங்க. ஏன்னா உருளைக்கிழங்கு குலைவாக ஆகக்கூடாது. இது வெந்து தான் வரணும். முக்கால் பதத்துக்கு வெந்துருச்சு. இப்போ வேக வைக்கிறதுனால கரெக்டான பதத்துக்கு வெந்து வந்துடும். அதனால் கொஞ்சமாக கா கப்புக்கு கம்மியாக தண்ணி ஊற்றிக்கங்க. சூப்பராக உருளைக்கிழங்கு களியாக ரெடி ஆகிடுச்சி. அருமையாக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். அடுத்த சூப்பரான வீடியோவில் நம்ம சந்திப்போம். Thank you for வாட்சிங்.